இன்றைக்கு நம்மிடையே நம்ம கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நம்முடைய Hindu Munnani பேரியக்கத்தின் மாநில செயலாளர் திரு குற்றாலநாதன்ஜி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அதே போல ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் திரு ராமமூர்த்தி அவங்க வந்திருக்கிறாங்க.
வணக்கம்.
இந்து வியாபாரிகள் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு ஜெகன்ஜி வந்திருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு விஷயம் என்னன்னா, தென்காசி கோயில்ல திருப்பணி நடத்தப்பட்டு கும்பாபிஷேகத்துக்கு பூஜைகள் எல்லாம் ஆரம்பிச்ச பிறகு சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு வழக்கு தாக்கலாகி அந்த வழக்குல பூஜைகள் நடத்தக்கூடாது, மேற்கொண்டு இந்த கும்பாபிஷேக பூஜைகளை தொடரக்கூடாதுன்னு தடை விதிச்சிட்டாங்க. அதன் பேர்ல மேல்முறையீடு போய் இப்ப பூஜைகள் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்திருக்குது. இதற்கு காரணம் இந்த திருப்பணிகள் முழுமையடையல, சரியானபடி திருப்பணிகள் நடைபெறல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்குது. இதன் விஷயமா நம்முடைய மாநில செயலாளர் திரு குற்றாலநாதன்ஜி அவங்க என்ன நடந்தது அப்படின்றத நமக்கு இங்க சொல்லுவாங்க.
வணக்கம். நேற்றைக்கு முன்தினம் தென்காசி காசி விஸ்வநாதர் சுவாமி கோயிலினுடைய கும்பாபிஷேக பணிகள்லாம் துவங்கி யாகசாலையெல்லாம் துவங்கியாச்சு. யாகசாலையெல்லாம் துவங்கி பூஜைகள் ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கும்போது உயர்நீதிமன்றத்திலிருந்து ஒரு எதிர்பாராத உத்தரவு வருது. என்னன்னா, கும்பாபிஷேகத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சிவனடியார்கள்லாம் சேர்ந்து ஒரு தொடுத்த ஒரு வழக்குல உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டுருக்காங்க. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை மக்கள் மத்தியில, பக்தர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துனுச்சு. அடுத்தாப்புல திரும்ப நம்ம பக்தர்கள்லாம் பெரிய அளவுல எதிர்ப்பு குரல் கொடுத்தாங்க. மறுநாள் உயர்நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீங்க சொன்ன போல மறுநாள் உயர்நீதிமன்றத்துல போய் இந்த கும்பாபிஷேக யாகசாலை பூஜையெல்லாம் துவங்கியாச்சு அப்படின்னு சொன்னதுனால அந்த தடையை வந்து நீக்கினாங்க. இவங்க மேல அறநிலையத்துறை மேல இந்த வழக்குல அறநிலையத்துறை மேல எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறதுக்காகலாம் இந்த தடையை நீக்கல. கும்பாபிஷேக பூஜையை துவங்கியாச்சு, யாகசாலை பூஜையெல்லாம் துவங்கியாச்சு. இனி அதை நிறுத்தினா ஒரு பாவமான காரியமாயிடக்கூடாது, பக்தர்களுடைய மனசுல ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக உயர்நீதிமன்றம் இன்னைக்கு அனுமதி அளிச்சு. இந்த வழக்கு உயர்நீதிமன்றம் வரைக்கும் இந்த பிரச்சனை, கும்பாபிஷேக பிரச்சனை போறதுக்கு முழு முழு காரணம் இந்து சமய அறநிலையத்துறை தான் காரணம். ஒரு கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு கோர்ட்ல போய் இவ்வளவு தூரத்துக்கு போராட வேண்டிய நிலைமையில பக்தர்கள் இன்னைக்கு இருக்காங்க அப்படிங்கிறது வேதனையானது. ஏன்னா இந்த கும்பாபிஷேகங்கிறது 19 தென்காசியினுடைய கோயில் கும்பாபிஷேகம் 19 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப நடக்குது. பொதுவா 12 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கணும், இப்ப 19 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு நடக்குது. இந்த 19 வருஷம் ஆனதுக்கு அப்புறமாவது இந்த பணிகளை முழுமையா பண்ணிருக்காங்கன்னா எந்த பணிகளுமே முழுமையா பண்ணல. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய சுவர்கள், அந்த வெளிச்சுவர்கள் எல்லாமே நெறிஞ்சு போய் அப்படி மேல இருந்து வெயிட் தாங்காம நெறிஞ்சு போய் பிளட்ஜ் ஆகி வெளியில தென்னிட்டு வந்து நிக்குது. இதெல்லாம் சரி பண்ணவே இல்லை. அதே போல கோயில்ல இருக்கக்கூடிய ராஜகோபுரம், இவங்க கும்பாபிஷேகம் பண்றாங்க இல்லையா, அந்த புனித நீர் கலசம் ஊற்றக்கூடிய ராஜகோபுரம், அந்த ராஜகோபுரத்தினுடைய 5ஆம் நிலையிலிருந்து, அந்த ஒவ்வொரு நிலையா இருக்கு, 5வது நிலையிலிருந்து 9வது நிலை வரைக்கும் நீர்க்கசிவு இருக்கு அப்படின்னு சொல்லி மாநில ஆய்வுக்குழு, மாநிலத்தில் உள்ள ஆய்வுக்குழு வந்து ஆய்வு பண்ணி இல்ல நீர்க்கசிவு இருக்கு, இந்த நீர்க்கசிவுலாம் சரி பண்ணுங்க, உள்ள தளம் போடுங்க, இந்த கதவுகளை எல்லாம் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை கொடுக்காங்க. அதை இன்னை வரைக்கும் செய்யல. நான் அந்த படங்கள்லாம் கூட இப்ப வெளியிடலாம். அங்க கோயில சுத்தி பார்த்தேன், கடந்த 18ஆம் தேதி, போன மாசம் 20 நாளைக்கு முன்னாடி, போன மாசம் 18ஆம் தேதி அந்த கோயிலினுடைய சுற்றுப்புறத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு இடத்துல மழை பெஞ்சு சாதாரண மழைக்கே கோயில் உள்ள வந்து நீர் வந்து அங்க வந்து ஒழுகு, எல்லா இடங்கள்லயும் சுவர்கள்ல கற்சுவர்கள்ல கல் மண்டபங்கள்ல நீர் ஒழுக்கு. அபிஷேக வேலைங்கிறது ஏதாவது கோயில்ல வந்து பின்னப்பட்டிருந்தா, ஏதாவது சேதம் அடைஞ்சிருந்தா அது சரி பண்றதுக்காக தான் கும்பாபிஷேகம் பண்றது. ஆனா இவங்க கும்பாபிஷேக வேலை பண்ணும்போது அந்த மரத்தை வெட்டுறோம், அதை வெட்டுறோம், இதை வெட்டுறோம் செய்யி பைரவர் சன்னதி, கோயிலினுடைய பைரவர் சன்னதி, அந்த சன்னதியினுடைய முகப்பு மண்டலத்துல இருக்கக்கூடிய கல் மண்டபத்தை உடைச்சிட்டாங்க. அதுல ஒரு பகுதி பெரிய அளவுல சேதமாகி இருக்குது. அந்த தூண்களுக்கு இடையெல்லாம் வெடிப்புகள் இருக்கு. அந்த புகைப்படத்தை பார்த்தா தெரியும், அந்த தூண்களுக்கு இடையில ஃபுல்லா வெடிப்புகள் இருக்குது. சுவாமி சன்னதியினுடைய மண்டபம், அந்த முகப்பு மண்டபம், திருக்கோலத்தம்ம மண்டபம்னு சொல்றான், அந்த மண்டபம் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. இது எதையுமே சரி பண்ணல. சரி பண்ணாம இவங்க இவ்வளவு அவசர அவசரமா கும்பாபிஷேகம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இவங்க இப்படி நடத்திட்டு போயிடுவாங்க. கும்பாபிஷேகம் நடத்துறதுங்கிறது இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏதோ பெருமைக்காக கணக்கு காட்டுவதற்காக நாங்களும் பண்ணோம் நாங்களும் பண்ணோம் கணக்கு காட்டுறதுக்காக இவங்க கும்பாபிஷேகம் நடத்துற மாதிரி சும்மா பெயிண்ட் அடிச்சுட்டு வெள்ளை அடிச்சுட்டு போறதுதான் கும்பாபிஷேகமா? 19 வருஷத்துக்கு ஒருக்க பண்றீங்க. இந்த வேலைகள் எதையுமே, அடிப்படையான வேலைகள் எதையுமே சரி பண்ணாம ராஜகோபுரத்தினுடைய அடிப்பகுதியில விரிசல் இருக்குது, கல் மண்டப கல் தூண்ல விரிசல் இருக்குது, இந்த விரிசலை சரி பண்ணல. இது எதையுமே சரி பண்ணாம இங்க நீங்க என்ன கும்பாபிஷேகம் பண்ணுறீங்க? சும்மா தண்ணி தெளிச்சுட்டு போறதுதான் கும்பாபிஷேகங்கிற மனநிலையில இந்து சமய அறநிலையத்துறை இருக்குதா, இல்ல மக்களை ஏமாத்த பாக்குதா? அந்த அழைப்பிதழ் பாருங்க, கும்பாபிஷேகத்தினுடைய அழைப்பிதழ்ல உத்தேச செலவுன்னு போடுறாங்க. அந்த உத்தேச செலவை பார்த்தா தலை சுத்துது. என்ன கண்ணா பின்னான்னு செலவுங்க. போட்டோ எடுக்கிறதுக்கு மொத்தம் ஒரு சின்ன போட்டோ எடுக்கிறதுக்கு 3 லட்சம் ரூபாய் செலவு. எல்இடி டிவிலாம் கிடையாது, எல்இடி டிவிக்கு தனி செலவு கணக்கு கொண்டாடுறாங்க. போட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு மாத்திரம் 3 லட்ச ரூபாய் செலவுங்கிறான். ஒரு லட்ச ரூபா 2 லட்ச ரூபா தமிழ்ல படமே எடுத்துட்டு போயிடலாம். தமிழ் படம் எடுத்து இன்னைக்கு வெளியிடக்கூடிய காலகட்டத்துல வந்தாச்சு. இவங்க ஒரு கும்பாபிஷேகத்தை போட்டோ எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு 3 லட்ச ரூபாய் செலவுனா எவன் அப்பா வீட்டு காசை எடுத்து இப்படி சூறையாடுறாங்க? எவ்வளவு பெரிய, நீங்க அந்த செலவு பட்டியல பாருங்க, அத்தனை விஷயங்களும் அளவுக்கு அதிகமான செலவு.
இவங்க இதுல கும்பாபிஷேகத்துக்கு இவங்க ஏதாவது நிதி கொடுக்காங்களா? கிடையாது. பக்தர்கள்ட்ட இருந்து வர்ற பணத்தை இப்படி சூறையாடுங்கிறது ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம். அதனால தானே என்னவோ இறைவனாக பார்த்து இன்னைக்கு மண்டல உயர்நீதிமன்றம் மூலியமாக மண்டல குற்றணுங்கிறதுக்காகத்தான் ஒரு தடையை விதிச்சு ஒரு சோதனையை கொடுத்து திரும்ப அந்த சோதனையிலிருந்து மீட்டு எடுத்திருக்கிறான். இனியாவது அறநிலையத்துறையை திருந்தணும். இதுல ஒரு பெரிய வருத்தகரமான விஷயம் என்னன்னா, இந்த தடை கொடுத்த அன்னைக்கே அந்த கோயில்ல பரம்பரையாக பூஜை பண்ணிட்டு இருக்கக்கூடிய அர்ச்சகர் அவர் மரணம் அடைந்தார். அங்க வந்து கோயில்ல வந்து யாகசாலை பூஜை ஆரம்பிச்சாச்சு. பரம்பரையாக பூஜை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அர்ச்சகர் தடை வந்தது, அடுத்த சில நிமிடங்களை மரணம் அடைந்தார். இதெல்லாம் என்ன விதமான ஒரு சூழ்நிலையை உணர்த்தது? மக்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு வருத்தம் இருக்கும், எவ்வளவு பெரிய வேதனைகள் இருக்கும். இதுக்கெல்லாம் முழு முழு காரணம் இந்து சமயத்துறை அறநிலையத்துறையினுடைய அதிகார ஆணவ திமிரு. நீங்க அறநிலையத்துறையினுடைய அமைச்சர்கிட்ட இது எதை கொண்டு போனாலும் சரி, அவர் திமிர்த்தனமா தான் பேசுவார், ஆணவத்தோட தான் பேசுவார். அந்த திமிர்த்தனத்தினுடைய விளைவு தான் இன்றைக்கு இந்த வழக்கு போய் ஒரு விழாவை சுமூகமாக நடத்தக்கூடிய விழாவை கூட கோர்ட்ல போய் உட்கார்ந்து கடைசி நிமிடம் வரையிலும் கெஞ்சி கூத்தாடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலை அமைந்திருக்கிறது. கோர்ட்டும் கூட அறநிலையத்துறை வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டுலாம் விடல, பூஜைகளை துவங்கியாச்சுன்னு பரிதாபப்பட்டு தான் இதை அனுமதிச்சிருக்காங்க. உண்மையிலேயே நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி வந்து இந்த IIT குழுக்கள்லாம் வந்து ஆய்வு பண்ணா இவங்க எந்த லட்சணத்துல இந்த கும்பாபிஷேக பணியை நடத்திருக்காங்கிறது தெரியும்.
இப்போ இந்த மாதிரி திருப்பணியில இத்தனை குளறுபடிகள் இருக்கிற நேரத்துல அவசர அவசரமா வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்த வேண்டிய கட்டாயம். இதுல அமைச்சர் வந்து சொல்றாரு, முதலமைச்சர் வந்து பேசுறாரு, இந்த அமைச்சர் அறநிலைத்துறை அமைச்சர் வந்து சேகர் பாபு இல்ல செயல் பாபு, அவ்வளோ தீவிரமா செயல்படக்கூடியவர் அப்படின்னு எல்லாம் புகழாரம் வாசிக்கிறாரு. ஆனா இந்த அமைச்சர் வந்து இந்த திருப்பணிகள் இப்படி இருக்கிறதுன்ற விஷயத்த அவருக்கு தெரியுதா இல்ல தெரியாமையே பண்றாரா? இந்த இந்த அவசரமா அள்ளி தெளிச்ச மாதிரி இந்த கோலம் அந்த பண்ண வேண்டிய அவசரம் என்ன? ஏன் இந்த பின்புலத்துல இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறாங்க? குற்றாலஞ்சி.
இவங்க வெளியில தம்பட்டம் அடிப்பதற்காக வெளியில வந்து யாரோ யாரோ பண்ண வேலைக்கு ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை தான் முக்கியம். எந்த நாங்க அத்தனாயிரம் கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணோம், இத்தனாயிரம் கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணோம் எல்லாம் சொல்லுவாங்க. அறநிலையத்துறையினுடைய ஃபண்ட் எவ்வளவு வந்தது? பக்தர்கள் 5000மோ 1000மோ 2000மோ 500 ரூபா ஒவ்வொருத்தரும் போட்டு செல்வந்தர்கள் ஏழைகள் எல்லாரும் சேர்ந்து கும்பாபிஷேகம் நடத்தினா அந்த கும்பாபிஷேகத்துல போய் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு அரசாங்கம் பாக்குது. இவர்கள் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டாங்க, நாங்க வந்து இத்தனை கோயில்கள் இப்ப சட்டசபையினுடைய கூட்டத்தொடர் நடக்கு. இந்த சட்டசபை கூட்டத்தொடர்ல பார்த்தேன், அன்னைக்கு நேற்று பேசியிருக்காரு, நாங்க இத்தனை ஆயிரம் கோயில்ல இத்தனை கோயில்ல இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்கு, நாங்க வந்து ஆட்சி நடத்துறோம். இந்த விளம்பரம் பண்றதுக்காக இவங்க கோயிலினுடைய ஆகம விதியோ எதை பத்தியுமே அவர் 7ஆம் தேதி கும்பாபிஷேகத்துக்கு மேல ஏற்ற போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இந்த பகுதி மக்கள் பக்தர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து வேற ஒரு கடவுளை நம்பக்கூடியவர், அதை தவிர வேற எந்த கடவுளையும் இறைவன் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு பண்பாட்டை சார்ந்தவர். அவர் வரட்டும், யாருனாலும் கும்பாபிஷேகத்துக்கு வரட்டும், கோயிலுக்கு வரட்டும். ஆனா காசி விஸ்வநாதரை ஏற்றுக்கொண்டு உலகம்மாளை ஏற்றுக்கொண்டு அதை நான் அந்த பக்தர்களாக ஏற்றுக்கொண்டு நெத்தியில விபூதி பூசி அந்த நம்பிக்கையோடு வர்றவங்க யாரா இருந்தாலும் கோயிலுக்குள்ள ஏற்றலாம். ஆனா இவங்க எல்லாமே வெற்று விளம்பரத்திற்காக செய்யக்கூடிய நிகழ்வுகளை தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு தான் இது போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாகுது.
இப்ப நீங்க ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இதே போல விஷயம் உத்தரகோசமங்கை கோயில்லையும் நடந்துட்டு இருக்குது. பல வேறு தமிழ்நாட்டில் இருக்கிற பல கோயில்கள்ல இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அந்த விஷயங்கள் வந்து நீங்க ராமமூர்த்திஜி, நீங்க என்ன உங்களுடைய பார்வை என்ன? நீங்க அந்த பகுதி உத்தரகோசமங்கை இந்த கோயில்கள் இந்த விஷயங்கள் நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
அதாவது நீங்க ஏற்கனவே கேட்டீங்களா, அந்த அவசர கதியில எந்த திருப்பணியும் முடிக்காம தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அது குற்றாலஞ்சி தெளிவா சொன்னாங்க. ஆனா இருந்தாலும் சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டியது இருக்கு.
இந்து சமய அறநிலையத்துறைய கட்டுப்பாட்டில் 3000த்திற்கும் மேற்பட்ட ஆலயங்கள் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல சைவ ஆலயங்கள் இருக்கு, வைணவ ஆலயங்கள் இருக்கு. சைவ ஆலயங்களுக்குன்னு தனி விதமான பூஜை முறை, அதுக்கான வழிபாட்டு முறை, கும்பாபிஷேகம் பண்ணுறக்கூடிய நடைமுறை இதெல்லாம் வேற. வைணவ ஆலயத்துடைய அந்த பூஜை முறை, வழிபாட்டு முறை, அந்த புனஸ்காரம் இதெல்லாம் வேற. ரெண்டுக்கும் வித்தியாசமானதாக இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற அந்த கும்பாபிஷேகம்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் வெவ்வேறு தேதிகளில் வைக்கணும், வெவ்வேறு நட்சத்திரத்தில் வைக்கணும். ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற கும்பாபிஷேகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம். இது எப்படி வைக்கிறாங்க, ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. எதுவும் ஜோசியக்காரர் எதுவும் வைக்கணும், இந்த நேரத்தில் வச்சா நல்லதுன்னு சொல்லிட்டானா, இல்லை அதை பற்றி கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த இறை நம்பிக்கை, ஜோசியம் இதெல்லாம் நம்ப மாட்டார்னு நினைக்கிறேன். பட் என்னன்னு தெரியல, ஏன் செய்கிறாரு அப்படின்னு தெரியல. ஆனால் கும்பாபிஷேகம் பண்ணுறது எதற்காக அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறது ஒரு ரெனோவேஷன் மாதிரி தான். கோவிலில் உள்ள அந்த கோபுரம், கட்டடங்கள், அந்த ஆலயம் இதெல்லாம் வந்து முழுமையாக திருப்பணி செய்யணும். எங்கெங்கெல்லாம் சேதம் அடைஞ்சிருக்கு, என்னென்னலாம் சரி செய்யணும், அதை முழுமையாக சரி செஞ்சு திருப்பணி செய்கிறதற்காகத்தான் அந்த கும்பாபிஷேகம் முக்கியமாக நடைபெறுகிறது. சில ஆலயத்தில் சில திருமேனிகள், இறைவனுடைய திருமேனிகள் சேதமடைஞ்சிருக்கும், பின்னமடைஞ்சிருக்கும். அதை சரி பண்ணுறது, அதில் வேணா தேனா மாற்ற வேண்டியது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக திருப்பணி இருக்கும். அப்புறம் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கோயிலுடைய அந்த இறை மருந்து வைக்கிறது, இந்த கலசங்கள் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் செய்கிற எந்த கும்பாபிஷேகத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த திருப்பணி முழுமையடைகிறதே இல்லை. சும்மா வந்து ஏனோ தானோன்னு சும்மா பெயிண்ட் அடிக்கிறது, சும்மா மராமரத்துறது, இந்த பேட்ச் ஒர்க் பண்ணுறதான் பண்ணிட்டு இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணுறாங்களே தவிர எந்த ஒருக்கும் முழுமையான திருப்பணி பண்ணுறதே இல்லை. திருப்பணிங்கிறது முக்கியமான இல்லை, கும்பாபிஷேகத்தோட முக்கியமான வேலையே திருப்பணி தான். ஆனால் திருப்பணி எங்கேயுமே முழுமையாக பண்ணுறதில்ல. திருப்பணி பண்ணுறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்காங்க, நன்கொடையாளர்கள் ரெடியாக இருக்காங்க. பட் அதை கூட பயன்படுத்தி இந்த திருப்பணியை முழுமையாக செஞ்சுட்டு பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லை. இந்த தேதிக்குள்ளே கும்பாபிஷேகம் நடத்தணும், எப்படியாவது நடத்திடணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில தான் அந்த அரசாங்கம் திருப்பணி கும்பாபிஷேகத்தை நடத்துகிறாங்களே தவிர இந்த திருப்பணியை முழுமையாக செய்து முடித்துட்டு கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படிங்கிற மனப்பான்மையோட இவங்க இல்லை. இது ரெண்டாவது, சமீபத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற உலகத்திலேயே முதல் சிவன் கோயில் திரு உத்தரகோச மங்கை. இந்த உத்தரகோச மங்கை வந்து ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் கண்ட்ரோலில் இருக்குது. இந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்தை இப்பொழுது நிர்வகிக்கிறவங்க ராணி நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. அவங்ககிட்ட ஒரு 58 கோயில்கள், சுமார் 58 கோயில்கள் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது, அவங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்குது. அவங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன வருமானங்களை வச்சு நேற்று தன்னுடைய சக்திக்கு மீறி, தன்னுடைய வருமானத்தை மீறி வெகு விமர்சையாக மிக சிறப்பாக கும்பாபிஷேகத்தை நடத்துனாங்க. அந்த நடத்துகிற அந்த சமஸ்தானம் நடத்துகிற அந்த கும்பாபிஷேகத்துக்கு இந்த அரசாங்கம் ஏதாவது உதவி பண்ணுச்சுன்னா எந்த உதவியும் பண்ணலை. என்ன, இங்கே வரக்கூடிய மக்களுக்கு சரியான போக்குவரத்து இல்லை, சாலை வசதி செஞ்சு வரல, குடிநீர் வசதி செஞ்சு வரல, மக்களை சரியாக கட்டுப்படுத்தலை, ஒரு முறைப்படுத்தலை, எதுவுமே பண்ணலை. சும்மா கட்டை அவுட்டாங்க அவுட்டுன்னு சொல்லி போட்டு போக்குவரத்து நெரிசல், மக்கள் நெறிஞ்சு எங்கே போகிறோம் வரலன்னு ஒன்றும் விதமான எந்த விதமான கண்ட்ரோலையும் இந்த அரசாங்கம் அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு செஞ்சு கொடுக்கல. ஏன் ராணி கையில் இருக்குங்கிறதுக்காகவா? இப்போ உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கு ஒழுங்கா இல்லாமல் பண்ணுறீங்க. அவங்க சரியாக பண்ணுறாங்க. பண்ணுறவங்களுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு வசதி செஞ்சு கொடுக்கலாம், வரக்கூடிய பக்தர்களுக்கு போக்குவரத்து இந்த மாதிரி வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்கலாமே, இதெல்லாம் செஞ்சு கொடுத்த மாட்டேங்கிறாங்க. இவங்க சும்மா ஒரு இந்துக்களுக்கு ஏதோ பண்ணேன், நான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு காமிக்கிறதுக்காக இந்த இதை பண்ணுறாங்க. இது வந்து நல்ல விஷயம் இல்லை. இறைவன் விஷயத்தில் மட்டும் யாரும் இந்த மாதிரி ஏமாற்ற முடியாது. இது சேகர்பாபு அவர்களுக்கு, அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். நாம் இறைவனுக்கு பயந்து இந்த பணியை செய்யணும். கும்பாபிஷேகங்கிறது ஒரு மிகப்பெரிய இறைப்பணி. இந்த இறைப்பணியை நீங்கள் சரியாக செய்வீங்க அப்படிங்கிறத இந்த அரசாங்கம் சரியாக செய்யணும் அப்படிங்கிறத Hindu Munnani சார்பாக கேட்டுக்கிறோம்.
நேத்திக்கு மருதமலையில கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. அது பொதுமக்களுக்கான பக்தர்களுக்கான கும்பாபிஷேகம்ன்ற மாதிரி இல்லாம திமுக குடும்ப நிகழ்ச்சியாக, திமுகவினருடைய தனிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக நடத்தி இருக்கிறாங்க. இதுக்கிடையில அங்க திருப்பணி நடந்துட்டு இருந்த போது வெள்ளிவேல் களவு போனதாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. பழனிலையும் மற்ற விஷயங்கள் அந்த தினப்படி நடக்கக்கூடிய பூஜைகள்ல நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. இதுல இந்த மருதமலை விஷயம், பழனி விஷயம் பத்தி நீங்க திரு ஜெகன்ஜி அவங்களுடைய கருத்துக்களை இப்ப சொல்லுவாங்க.
ஜி, பொதுவாகவே வந்து கும்பாபிஷேகம் ஒரு 12 சிவன் கோயில கும்பாபிஷேகம் பண்ணா நமக்கு வந்து சொர்க்கத்துல இடம் இருக்கு அப்படின்னு நம்ம முன்னோர்கள்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது வந்து யாருக்கு அப்படின்னா, அந்த 12 கோயிலையும் அவங்களோட சொந்த காசு போட்டு ஆத்மார்த்தமா விரதம் இருந்து யாரு செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த சொர்க்கத்துல இடம் இருக்குங்க. நம்ம ஸ்டாலின் மாதிரியோ நம்ம ஸ்னேக் பாபு மாதிரியோ இருக்கக்கூடியவங்களுக்கு இது சாத்தியப்படாது. ஏன் சாத்தியப்படாது அப்படின்னா, அவங்களுடைய சொந்த காசுல கோயில் கும்பாபிஷேகம் பண்ணல. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பொதுமக்களுடைய காசு எடுக்கிறாங்க, இல்லைன்னா உண்டியல் காசு எடுக்கிறாங்க. இதுதான் அவங்க செய்யக்கூடிய விஷயம். அவங்க நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம பல கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணி நம்ம சொர்க்கத்துக்கு நேரா போயிடலாம் அப்படின்னு நினைச்சு ஸ்டாலின் குடும்பமும் அங்க இருக்கக்கூடிய ஸ்னேக் பாபு அவருடைய, நம்ம சேகர் பாபு அவருடைய குடும்பமும் நினைச்சாங்க அப்படின்னா மிகப்பெரிய தவறு. மருதமலையில கும்பாபிஷேகம், மருதமலை 7ஆம் படை வீடா எல்லாரும் முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த மருதமலையில அந்த கும்பாபிஷேகத்துக்கு சேகர் பாபு குடும்பம் பூரா அங்க இருக்குங்க. சேகர் பாபு குடும்பம் பூரா அங்க இருக்கு. இந்த சேகர் பாபு உண்மையாவே மருதமலை முருகன் கோயில் கும்பாபிஷேகத்தை சிறப்பா நடத்தணும்னு நினைச்சிருந்தாலோ, இல்ல மருதமலையில் இருக்கக்கூடிய முருகனுடைய அனுகிரகத்தை நான் பெறணும்னு நினைச்சிருந்தாலோ, இல்ல மருதமலையில் இருக்கக்கூடிய முருகனுடைய அந்த பெருமையை வந்து நான் வெளியே சொல்லுவேன்னு சொல்லியிருந்தா கூட அந்த ஆ ராசா பேசுனதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய காரணத்தினால அவர் கண்டிப்பா தெரிவிச்சிருக்கணும். ஆனா அதை அவர் தெரிவிக்கல. ஆனா முதல்ல என்ன பண்றாங்க, அவர் குடும்பத்தோட சேர்ந்து வந்து அங்க வந்து உட்கார்ந்துக்கிறாரு. இந்த ஆட்சி வந்து மிகப்பெரிய ஒரு இந்து மக்களுக்கான ஆட்சி, இத்தனாயிரம் கோயில் நாங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், இது மூலியமா நாங்க வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து நாங்க ஆன்மீக ஆட்சி அப்படின்னு சொல்லி எல்லாம் கட்டுக்கதை வர்றதுல சேகர் பாபு மாதிரி ஒரு பெரிய ஆள் யாருமே கிடையாதுங்க. அதனாலதான் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, அவர் செயல் பாபு அப்படிங்கிறாரு. எதுல செயல் பாபு? அதாவது இல்லாத ஒரு விஷயத்துல, ஆன்மீகம் இல்லாத விஷயத்துல, ஆன்மீகம் இல்லாத ஆட்சியில அவர் செயல் பாபா காட்டுறாரு. இதுதான் சேகர் பாபுடைய திட்டம். சேகர் பாபு கொண்டது அதுதானுங்க. கட்டுக்கதைகளை எப்படி அவுத்து விடுறது, ஒரு கதைகளை எப்படி திரிக்கிறது, ஒரு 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 இந்து மதத்துக்கு எதிரான ஆட்சி எப்படி இந்து மதத்துக்கு ஆதரவான ஆட்சியை காட்டுறது அப்படிங்கிற விஷயத்துல அவர் வந்து செயல் பாபு. சரிங்களா? ஆனா இந்த மருதமலை கோயில் கும்பாபிஷேகத்துல நீங்க சொன்னீங்க, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அந்த மண்டபத்துல எல்லா பூஜைகளும் நடந்துட்டு இருக்குது. ஒருத்தர் வெள்ளி வேலை தூக்கிட்டு போறாரு. என்ன லட்சணத்துல, என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய எவ்வளவு பாதுகாப்பான இடம், எத்தனை மக்கள் இருப்பாங்க, எத்தனை ஆன்மீகவாதிகள் இருப்பாங்க, எவ்வளவு அந்த பண்டிதர்கள் இருப்பாங்க, அத்தனை சூழ்நிலையிலையும் ஒருத்தர் வெள்ளி வேலை தூக்கிட்டு போறாரு அப்படின்னா என்ன லட்சணத்துல இந்து சமய அறநிலையத்துறை இருக்குங்கிறத இந்த உலக மக்கள் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. நம்ம சொல்லணுங்கிறது இல்ல.
திமுக ஆட்சியில கோயில்கள் வந்து கொள்ளையர்களின் கூடாரமா மாறி இருக்குதுன்றதை எடுத்து காட்டுது.
சொல்லுங்க. இதுதான் என்ன லட்சணத்துல அவங்க ஆட்சி பண்றாங்க, என்ன லட்சணத்துல அவங்க இந்து சமய அறநிலையத்துறை இருக்குதுங்கிறத நாம சொல்ல வேணாம், Hindu Munnani சொல்ல வேணாம், மக்கள் கண் கூட பாக்குறாங்க. கண் கூட அந்த மருதமலையில் நடத்தக்கூடிய விஷயத்தை பாக்குறாங்க. சரி பரவாயில்ல, பாஸ் கொடுக்குற விஷயம், பாஸ் கொடுக்கறதுல யார் பாஸ் கொடுக்குறா?
திமுக காரனுக்கு பூரா பாஸ் கொடுக்குறாங்க. இந்த திமுக காரனுக்கு பாஸ் கொடுக்கணும் ஏதாவது இருக்கா? திமுக ஏதாவது அவன் வந்து ஒன்னும் ஆத்மார்த்தமா வந்து ஏதாவது முருகனை வந்து தரிசிக்கணும்னு நினைக்கிறானா? அப்படி நினைச்சிருந்தா அவன் திமுக ஓட்டு போட மாட்டானுங்க, திமுக கட்சியில இருக்க மாட்டானுங்க. முருகனை நினைக்கக்கூடிய எவனாவது ஒருத்தர் திமுக, அதாவது திமுக இருந்துட்டு நான் முருகனை அனுதினமா வணங்குறேன், முருகனுடைய இது பக்தி எனக்கு வேணும், முருகனுடைய அருள் நமக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிருந்தான்னா திமுக ஓட்டு போட மாட்டானுங்க. ஆனால் 200 ரூபா வாங்கிட்டு திமுக ஓட்டு போட்டு இந்த மருதமலை கும்பாபிஷேகத்துல பேருக்கு கலந்துகிட்டு, நல்லா புரிஞ்சுக்கங்க, பேருக்கு, அதாவது என்னன்னா தன்மை அதோடைய அனுகிரகத்தை வாங்கணும்னு போறது இல்லைங்க. நான் கட்சிக்காரன், கரை வேட்டி கட்டி இருக்கிறேன், எனக்கு பாஸ் கொடு அப்படின்னு சொல்லி போட்டு வீம்பா வாங்கிட்டு போய் அந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்டு பல பல முருக பக்தர்கள், பல குடும்பத்தை சேர்ந்தவங்க அங்க போகாம தடுத்ததுதான் திமுகவோட சாதனை. மருதமலை கும்பாபிஷேகத்துல திமுக செஞ்ச சாதனை என்ன? பல இந்துக்களை, பல இந்து முருக பக்தர்களை மருதமலை, கோயம்புத்தூர் மாதிரி முருக பக்தர்கள், அதாவது முருக பக்தர்கள் அதிகமா இருக்கக்கூடிய இது சஷ்டிக்கு பழனிக்கு வருவாங்க. சஷ்டிக்கு வந்து பழனிக்கு வந்து படையெடுத்து வருவாங்க. அந்த அளவுக்கு கோவை மக்கள், கோவை கூட்டத்தை சேர்ந்த மக்கள், கோவை திருப்பூர் அந்த பகுதியில் கூடிய கொங்கு பகுதியில் கூடிய மக்கள் முருகனை ரொம்ப விரும்புவாங்க. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காம ஒண்ணுக்குமே ஆகாத 200 ரூபா ஊபிஸ்க்கு என்னங்க அந்த மருதமலையில கும்பாபிஷேகத்தை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுத்தது மிகப்பெரிய தவறு. நாம வன்மையா கண்டிக்கிறோம் அந்த விஷயத்த. இது மட்டும் இல்லாம பழனி கோயில் பார்க்கணுங்க. பழனி கோயில்ல தான் வருமானம், மிகப்பெரிய வருமானம். வருமானம்னா என்ன? அதாவது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை கோயிலையுமே இந்த வருமானத்தை வந்து சரி பண்ணலாம். அந்த அளவுக்கு வருமானம் வருது. அந்த கோயில் கும்பாபிஷேகத்தை எப்படி செய்யணும்? தங்கத்தாலே இழைக்கணுங்க. ஆனா அதை செய்யல. இருக்கக்கூடிய ஸ்பான்சர் அத்தனை தேடி பணம் வாங்கினாங்க. அதுல மிகப்பெரிய ஊழல் இருக்கு. வெள்ளை அறிக்கை விடல. அந்த கும்பாபிஷேகத்தை நாங்க அவசர கதியை செஞ்சாங்க. அவசர கதியை செய்யும் போது நம்மளுடைய Hindu Munnani மாநில தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணிய அவர்கள் அவங்க வந்து ஒரு பேட்டியில சொன்னாங்க, அவசர கதியை செய்யாதீங்க, தமிழகத்திலே முதன்மையான கோயில் இது, செய்யாதீங்கன்னு சொல்லி ஒரு அறிவுரை சொன்னாங்க. அதையும் இந்த அரசு கேட்கல, செஞ்சுட்டாங்க. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கோயில்ல கோபுரத்துல 2 கொம்பு மாதிரி இருக்கும். அந்த கோபுரத்தோட அலங்கார வளைவு, அந்த வளைவு கரெக்டா 10 நாள்ல உடஞ்சு விழுந்துச்சுங்க. 10 நாள்ல உடஞ்சு விழுந்துச்சு. இந்த மாதிரி மோசமான கும்பாபிஷேகம் இது வரைக்கும் யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. இந்த தமிழ்நாடு அரசு, திமுக அரசு இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த இதுக்கு காரணம் என்னன்னாங்க, அவங்க வந்து முழுமையான தெய்வ பக்தியோட செய்யறது இல்ல. அதனால அவங்க எத்தனை கும்பாபிஷேகம் செஞ்சாலும் அதுல வந்து பலன் கிடைக்காது. அவங்க நினைச்ச மாதிரி சொர்க்கம் கிடைக்காது. அவங்க நினைச்ச மாதிரி எந்த வித அனுகிரகமும் கிடைக்காது. இது வந்து பாவத்தை சம்பாதிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பதிவிடுறேன்.
தமிழகம் எங்கும், இங்க மட்டும் இந்த ஊர்ல அந்த ஊர்லன்ற மாதிரி இல்லாம தமிழகம் முழுக்கவே இந்த இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே கட்டுப்பாட்டுல இருக்கிற கோயில்கள் திருப்பணிகள் வந்து முழுமை பெறாம, நம்முடைய குற்றாலஞ்சிங்க சொன்ன மாதிரி ராஜகோபுரத்திலேயே வந்து நீர்க்கசிவு, மண்டபம் வந்து கல் மண்டபத்துல விரிசல், இதை கூட சரி பண்ணாம திருப்பணி என்பதே இந்த மாதிரியான கட்டடங்களை செப்பனிடுவதும் பாதுகாப்பதற்கும் தான் பண்றேன். அதை கூட செய்யாம இந்த திருப்பணி இவங்க வந்து சுய தம்பட்டம் அடித்து கொள்ள, ஸ்டிக்கர் ஒட்டி கொள்ள, நாங்க இத்தனாயிரம் கோயில் வந்து நாங்க கும்பாபிஷேகம் பண்ணோம்னு சொல்லி பெருமைப்பட்டு கொள்ள, அவசர கோலத்துல அள்ளி தெளிச்ச மாதிரி இந்த கும்பாபிஷேகங்களை நடத்துவது கடும் கண்டனத்துக்குரியது. அந்த கண்டனத்தை நீங்க அனைவரும் பதிவு செஞ்சிருக்கிறீங்க. இது மக்களும் வந்து இந்த அரசினுடைய போக்கை கண்டிக்க வேண்டும், இதை எதிர்க்க வேண்டும். இவர்கள் இனி ஒருபோதும் ஆட்சி அதிகாரத்துக்கு வராத அளவுக்கு மக்கள் வந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நம்முடைய வந்து பேசிய உங்கள் அனைவரும்.